இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீனில் ஒரு பையனை காட்டுறாங்க. நம்ம ஹீரோ பாசிலோட மூத்த அண்ணன் மகன் இவன். அங்கேயும் இங்கேயும் திட்டுத்தனமாக ஓடிக்கிட்டு இருக்கான். மாடியில் போய் திட்டுத்தனமாக ஏதோ பார்த்துக்கிட்டு இருக்கான். ஜிம் பாடி மாதிரி ஒருத்தர் எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு பார்த்தீங்களா. இவர் வந்து நம்ம பாசிலோட அப்பா, அதாவது இந்த பொடியனோட தாத்தா. இந்த வயசுலேயும் உடம்பு இப்படி வச்சிருக்காருன்னு அந்த பொடியன் பார்த்துட்டு நைஸாக ஓடுறான். அந்த பக்கம் ஒருத்தர், இவர் யாருன்னா நம்ம பாசிலோட நடு அண்ணன், அதாவது மூத்த அண்ணன் இபி வேலை என்னமோ பார்த்துக்கிட்டு இருக்காரு பார்த்தீங்களா. கரண்ட் ரிப்பேர் ஆயிடுச்சு போல, ஏதோ சரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இளைய அண்ணனை காட்டலை, ஆனால் இளைய அண்ணனோட பொண்டாட்டியை காட்டுறாங்க. சிலிண்டரை ஒத்த ஆளாக தூக்கிட்டு அசால்ட்டாக எடுத்து மாட்டிக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கும் தெரியாம ஓடி ஒளிகிறான் அந்த பொடியன். என்னடா பண்றான்னு பார்த்தா ஏதோ நெட்டில் ஆர்டர் போட்டிருப்பான் போல, அதை தான் யாருக்கும் தெரியாம கொண்டு வந்துக்கிட்டு இருக்கான். உங்களுக்கு சுத்தியிலும் நிலம் தான், ஏக்கர் கணக்கில் கிடக்கும். ஏதோ ஒரு இடத்துல இருந்து பிரிக்கிறான். பிரிச்சு உள்ள இருந்து பார்த்தா அது ஒரு துப்பாக்கி, ஏர் கன்னுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது புரியுற மாதிரி சொல்லணும்னா அந்த பீச்சிலலாம் அந்த பலூனை உடைக்கிறதுக்காண்டி யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதுதான். சொல்லப்போனால் அதோட கொஞ்சம் பவர்ஃபுல் இது. ஒரு மரத்தில் சுட்டு பார்ப்பான். தூரமாக இருந்து சுட்டதுக்கே அதோட புல்லட்டு பெரிய சைஸ் புல்லட்டாக இருக்காது, ரவுண்ட் ரவுண்டாக குட்டி குட்டியாக இருக்கும். அதுலேருந்து ஒரு புல்லட்டை போட்டு தான் சுடுவான். தூரமாக இருந்து சுட்டதுக்கே மரத்தில் அப்படியே டப்புன்னு அடித்து மரத்தில் உள்ள பாலே அப்படியே லீக் ஆயிரும் இல்லை. இதே இவங்க ஒரு மனுஷன்ட்ட கிட்டக்க போய் வச்சு சுட்டாங்கன்னு வச்சுங்களேன், பாலுக்கு பதிலா மனுஷனோட ரத்தமே ஊற்ற ஆரம்பிச்சிடும். அப்படியே பக்கத்திலேயே தாத்தா ஒரு குதிரையை ஆசை ஆசையாக வளர்த்துக்கிட்டு இருப்பாரு. அதுகிட்ட போய் துப்பாக்கியை காட்டி ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கான். எடுத்துட்டு திரும்பி பார்த்தா நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. என்னடா அது தாடா அப்படின்னு நம்ம ஹீரோ வாங்கி பார்க்குறாரு. பார்த்தா அது ஏர்கன்னு ரொம்ப பவர்ஃபுல்லாக அடிக்கும். ஒரு தோட்டாவை போட்டு சுட்டு பார்க்குறாரு, ரொம்ப பவர்ஃபுல்லாக அடிக்குது. டேய் என்னடா இப்படி அடிக்குது, விளாட்ற பொருளா என்ன, என்ன விளாட்றியா நீ, யாரா உனக்கு கொடுத்தது அப்படின்னு கேட்குறாப்புல. அந்த பொடியனும் என் ஃப்ரெண்டு தான் கொடுத்தான் அப்படிங்கிறாப்புல. குர்ரா எல்லாத்தையும் குர்ரா, அந்த துப்பாக்கி குண்டு எல்லாத்தையும் நம்ம ஹீரோ வாங்கி வச்சுப்பாப்புல. ஃப்ரெண்டு கேட்டா என்னைய வந்து பார்க்க சொல்லு, எதா இருந்தாலும் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு அவனை துரத்தி விட்டுருவாப்புல. நம்ம ஹீரோவும் அது யாருக்கும் கிடைக்காத மாதிரி ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சிருவாரு. அப்புறம் சுத்தி முத்தி பார்க்குறாப்புல. அதுக்கப்புறம் கிச்சனுக்கு வராப்புல. அவங்க அண்ணி கொஞ்சம் ஆதரவா நம்ம ஹீரோவுக்கு பேசுவாப்புல. என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுப்பாங்கன்னு வச்சுங்களேன். இப்பதான் நம்ம இளைய அண்ணனை காட்டுறாங்க. அப்பா கேட்டா கிளம்பிட்டேன்னு சொல்லு அப்படின்னு கிளம்புறாரு. ஹீரோ பாருங்க அப்படியே சாப்பிட்டு போய் கை கழுவுறான். தட்டை கூட எடுக்கல. அவன் சாப்பிட்டு சிந்தினது எல்லாத்தையும் வலிச்சு போட்டு உங்க தான் போய் எடுக்கணும். உனக்கு சூடா வேற டீ வேற போட்டு கொடுக்கணும். எல்லா வேலையும் உங்க தான் செய்யணும். இளைய அண்ணியை பார்த்துட்டோம். மூத்த அண்ணி எங்கடா அப்படின்னு பார்த்தா மூத்த அண்ணன் எப்ப பார்த்தாலும் சரக்கு அடிச்சுக்கிட்டே இருப்பான் போல, ரொம்ப கோவக்காரன். அதனால அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க. விவாகரத்து பண்ணிட்டு அவங்க தனியா போய் இருக்காங்க போல. அந்த பையன் மட்டும் நம்ம ஹீரோ கூட அந்த தாத்தா கூட எல்லாரோடையும் சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்கான். நம்மாலு ட்ராப் அவுட்டு. ஃபாரினில் போய் ஏதோ டெஸ்டெல்லாம் வைப்பாங்க, அதாவது இங்கிலீஷ் நாலேஜ் எவ்வளோ இருக்குன்னு. அந்த டெஸ்ட்டில் பாஸ் ஆனால் தான் ஃபாரின் பக்கம்லாம் போக முடியும். அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருப்பான். இங்கிலீஷ் கோச்சிங் கொடுத்துட்டு இருப்பாங்க லேப்டாப்பில். அதை ஆன் பண்ணி விட்டுட்டு அந்த கோச்சிங் கிளாஸை கேட்டுக்கிட்டே தூங்கலாமே அப்படின்னு முயற்சி பண்ணுவாங்க. பார்த்தா அப்பா வந்து ஓங்கி ஒரு அழுத்து நெஞ்சை பிடிச்சி அழுத்து அழுத்துன்னு அழுத்துவார். மூச்சு விடாத ரேஞ்சுக்கு அவனுக்கு முட்டிக்கிட்டு இருக்கும். ஏன்டா பத்தாயிரம் ரூபா என்கிட்ட ஆட்டையை போட்டிருக்கியா, என்ன கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா, கொன்னே போட்டுருவான்டா. அவனும் சத்தியமா நான் எடுக்கலப்பா அப்படிங்குவான். திருட்டு பயலே, அப்ப யாரா எடுத்திருப்பா, உன்னை தவிர இங்க யாரா திருடுவா, நீ தாண்டா எடுத்திருப்ப அப்படிங்கிறாரு. ஆனா உண்மையை சொல்லணும்னா நம்ம ஹீரோ அந்த பத்தாயிரம் ரூபாயை எடுக்கவே இல்லை. அப்படியே அந்த பக்கம் பார்த்தா சுத்தி உள்ள நிலங்களுக்கு இங்கேருந்து தான் தண்ணி பாய்ச்சுவாங்க புள்ள. மோட்டரில் கொஞ்சம் மண் அடுப்பு இருக்கு. மோட்ரு சகதிக்குள்ள மாட்டிக்கிட்டு வேலை ஆட்கள் ஒரு மூணு பேர் ட்ரை பண்றாங்க, முடியலை. பையன் நடுவில் நின்று இடே நல்லா தூக்குங்கடா தூக்குங்கடாங்குவான். அப்பா மேலே நின்று, அதாவது தாத்தா மேலே நின்று அவரும் தூக்குங்கடா தூக்குங்கடாங்குவாரு. இவங்க தூக்கவே மாட்டாங்க. தூக்க மாட்டாங்கன்னு இல்லை, அவங்களால தூக்க முடியலை. இவங்க அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டாங்கன்னு தாத்தாவே விருட்டுன்னு கீழே இறங்கி வராரு. அவரே களத்தில் இறங்கிட்டாரு. அப்படியே இந்த பக்கம் புதுசாக ஒரு கன்று வாங்கினால, ஏர் கன்று இந்த பையன் வாங்கினால அது எப்படி இவன் வாங்கியிருப்பான் அப்படின்னு லைட்டாக பிட்டை போட்டு பேசி பார்க்கலாம். டேய் கன்று நல்லா இருந்துச்சுடா, அதே மாதிரி நானும் ஒரு கன்று வாங்கணும்டா, எங்கடா வாங்கினேன் கேட்டா ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கலாமே அப்படின்னு சொல்கிறான். அப்போ ஃப்ரெண்டுக்கிட்ட வாங்கலை, அப்போ ஃப்ளிப்கார்ட்லேருந்து வாங்கியிருக்கான். தாத்தாக்கே தெரியாமல் தாத்தா காசை எடுத்து இந்த மாதிரி ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கான். நான் போய் இதை உடனே தாத்தாட்ட போய் சொல்கிறேன்டா அப்படின்னு ஹீரோ கிளம்பி போகிறாரு. உடனே இந்த பொடியனும் பின்னாடி ஓடி போய் சித்தப்பா சித்தப்பா சொல்லாதீங்க சொல்லாதீங்கன்னு பின்னாடியே துரத்திக்கிட்டு ஓடுவான். அப்பா அப்பான்னு அவர்கிட்ட போட்டு கொடுக்கறதுக்காண்டி நம்ம ஹீரோ கத்திக்கிட்டே ஓடியாருவாரு. அப்படியே அந்த பக்கம் நம்ம வைர பஞ்ச கட்டை வந்து அந்த மோட்டரை ஒத்தால இவங்க மூணு பேரும் சேர்ந்து தூக்க முடியல, அவர் ஒத்தால தூக்கி நிப்பாட்டுவாரு. பண்ணதும் மிரண்டு போவாங்க. அதுக்கப்புறம் இவங்க எல்லாரும் சப்போர்ட்டுக்கு பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு விலகிடுவாரு. நான் ஒத்தால தூக்குறேன், நீங்க மூணு பேர் சேர்ந்து தூக்க முடியல, தூ வெக்கமா இல்லை அப்படிங்குவார். அதே சமயம் விதி விளையாடுது. இந்த வயசானவங்களாம் ஓவர் வெயிட்டை தூக்கும்போது மூச்சு முட்டும் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் அவருக்கும் இப்போ மூச்சு முட்டுது. டப்புன்னு அதே இடத்துல அந்த சகதியில தண்ணியில விழுந்துடுறாருங்க. ஹார்ட் அட்டாக்குன்னு நினைக்கிறேன். உடனே வண்டியை கூப்பிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாங்க. வீடே சோகமாயிருச்சு. அந்த பக்கம் தாத்தா படுத்த படுக்கையே ஆயிட்டாரு. ரெண்டும் வீட்டில் தான் உட்காந்துருக்கு, அப்பாக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அப்படியே அந்த பக்கம் டாக்டர் வந்து அவருக்கு ஹார்ட் அட்டாக்கு ஃபிக்ஸு வேற இருக்கு, அவர் பேசுறது சிரமம், எந்திரிக்கிறது சிரமம், கொஞ்சம் பார்த்து தான் பத்திரமா பார்த்துக்கின்னு அந்த டாக்டரும் சொல்கிறாப்புல. ஒரு யாருன்னா உங்களுக்கு வேண்டப்பட்ட ஒரு டாக்டர் தான். அந்த பக்கம் அண்ணியும் கொழுந்தனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க துணி துவைச்சிக்கிட்டு இருப்பாங்க, இந்த பையன் பேசிக்கிட்டு இருப்பான். அப்பா இல்லாதது இந்த ரெண்டு நாள் நல்லா இருக்குல்ல, நல்லா போகுதுல, அவர் இல்லாமே இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசுறான். எல்லா வரவு செலவு வேலையும் அவங்க அப்பா தான் பார்த்துக்கிட்டாரு. திடீர்னு அவர் படுத்ததுனால உங்க உங்க பிஸ்னஸை பண்றதுக்கு பணம் பத்தாதனால இது வரைக்கும் இளைய அண்ணன் பொண்டாட்டியோட ஃபிக்ஸட் டெபாசிட் ஒன்று இருக்கும், அதை அழிச்சு தான் பிஸ்னஸுக்கு செலவு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது ஆல்மோஸ்ட் காலி ஆகிட்டு இருக்கு. வேற பணத்துக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணுமேன்னு யோசிக்கிறாங்க. அப்போ தான் ஹீரோ ஒரு ஐடியா கொடுக்குறான். நம்ம வீட்டில் ஒரு குதிரை சும்மா தானே நிற்கிது, அந்த குதிரையை வித்துடலாமே, அந்த குதிரையை விற்று நம்ம செலவு பண்ணலாமே அப்படின்னு சொல்கிறான். சரி எதுக்கும் அண்ணன் கிட்ட ஒரு வாட்டி கேட்டுக்கிறேன்னு ஹீரோ சொல்கிறான். உடனே அண்ணி வந்து நீ ஏன் கேட்கணும், சொத்துல உனக்கும் ஒரு பங்கு இருக்குல்ல, அப்போ நீ அப்படியே முடிவெடு அப்படிங்கிறாங்க. பரவாயில்லையே நல்ல அண்ணியா இருக்காங்களே. அப்படியே அந்த பக்கம் நம்ம வேண்டப்பட்ட டாக்டர்கிட்ட போய் ரெண்டு அண்ணன்களும் சேர்ந்து, இப்போ வேற சுயநலவில் இல்லை, அவரால் செக் புக்கில் வேற கையெழுத்து போட முடியாது, அதனால நம்ம அவர்கிட்ட வேணா கை நாட்டு வாங்கிக்குவோமா அப்படிங்கிறாரு. டேய் சுயநலவு இல்லாத ஆள்கிட்ட கை நாட்டு வாங்கினா சட்டப்படி தப்புடா, ஒன்றை மட்டும் இல்லை என்னையும் சேர்த்து உள்ளார வைப்பான். அப்படியே அந்த பக்கம் நம்ம ஹீரோ குதிரையில் உட்காந்து ரொம்ப ஸ்டைலாக அப்படியே போஸு கொடுக்குறாரு. அந்த குதிரையை விற்கிறதுக்காண்டி சோசியல் மீடியாவில் போடுறாரு. குதிரை விற்பனைக்குன்னு போட்டார் போல, அதை ஏதோ விற்றா காசு வரும் போல. அப்படியே அந்த பக்கம் ஆம்புலன்ஸ் வந்து இறங்குது. வைரம் பஞ்ச கண்டைய படுக்க வச்சுட்டாங்க. அவரை கீழ் ரூமில் வச்சாதான் நல்லது, ஏதோ மாடியில் வச்சாங்கன்னா ஏறி இறங்க ரொம்ப சிரமமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆனால் மூத்த அண்ணன் அப்பா செல்லம், எதா இருந்தாலும் அப்பாவுக்கு அவர் ரூம்பு தான் பிடிக்கும், அதனால மேலேயே கொண்டு போயிடுவோம் அப்படிங்கிறாரு. கஷ்டப்பட்டு மேலே தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கிட்டு போய் அவரோட ரூம்லேயே அப்படியே செட்டில் பண்ணுறாங்க. வாய் வேற ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு இருக்கு பாவம். ஃபிக்ஸட் டெபாசிட் வேற குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. டாக்டரு இப்போதான் நம்ம இளைய மகனான நம்ம ஹீரோவை பார்க்குறாரு. என்ன தம்பி காசுக்கு எதுவும் செலவுக்கு எதுவும் காசு இருக்கா என்ன அப்படிங்கிறாரு. ஹீரோவும் இப்போதான் ஒரு குதிரையை விற்றேன் அப்படிங்கிறான். டாக்டர் வந்திருக்காப்புல, சரக்கு அடிக்கலாமே அப்படின்னு யோசிக்கிறாரு. அவருக்கு கொஞ்சம் ஃபாரின் சரக்கை கொடுக்கணும். இந்த ஃபாரின் சரக்கெல்லாம் அப்பா அவரோட ரூமில் அவருக்குன்னு தனியாக ஒதுக்கி வச்சிருப்பாரு. பசங்கெல்லாம் வந்து எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை இல்லை. ஆனால் இப்போ அப்பா படுத்த படுக்கை ஆனனால அப்பாட்ட கேட்குற மாதிரி சும்மா பேருக்குன்னு டாக்டர் வந்திருக்காப்புல சரக்கு எடுத்துக்கிறேன்னு பேருக்குன்னு கேட்டு எடுத்துட்டு போறாப்புல. மூத்தவர் வேற சரக்கு அடிக்கிறதுல அடிட்டு, அதனால தான் அவர் பொண்டாட்டியே விட்டுட்டு போயிட்டுன்னா வச்சுங்களேன். அப்புறம் சரக்கு அடிச்சுட்டு மூணு பேரும் தள்ளாடிக்கிட்டு வெளில வராங்க. டாக்டர் வண்டி ஓட்டலான்னு காருக்கு போறாரு. நீங்க எப்படி வண்டி ஓட்டுவீங்க அப்படின்னு மூத்த அண்ணன் வர்றாரு. ஆனால் கடைசியில் அவரே தள்ளாடிக்கிட்டு தான் வராப்புல. இவங்க ரெண்டு பேரும் வண்டி ஓட்டினா சரிப்பட்டு வராதுன்னு நம்ம ஹீரோவை கூப்பிட்டு அவன்கிட்ட வண்டி சாவியை கொடுத்து டாக்டரை போய் விட்டுட்டு வர சொல்றாங்க. இவனும் போய் விட்டுட்டு வரான். ஜாலியாக போயிட்டு இருக்கான். டாக்டரையும் வீட்டில் விட்டாச்சு. அப்போ தான் டாக்டர்கிட்ட ஒன்று கேட்குறான். டாக்டரே கேட்குறேன்னு எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, இன்னும் எங்கள் அப்பா எவ்வளோ நாள் தாக்கு பிடிப்பாரு அப்படிங்கிறான். உண்மையை சொல்லணும்னா அவர் இன்னைக்கு ராத்திரி தாண்டதே பெரிய விஷயம் அப்படிங்கிறாரு. பல கோடிக்கு சொந்தக்காரவங்க நீங்களாம் கொடுத்து வச்சவங்கடா அப்படின்னு அந்த போதையில டாக்டர் உளையிட்டு போறாரு. அப்புறம் திரும்ப வண்டியில போறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கான். அதுக்கப்புறம் வண்டியில திரும்ப போறப்ப ரொம்ப சந்தோஷமா போறான். அப்பா செத்துட்டா இனிமே நம்மளை திட்டுறதுக்கு ஆளு கிடையாது, சொத்தை மூணா பிரிச்சுக்கலாம், இனிமே உட்காந்துக்கிட்டே எல்லாத்தையும் செலவு பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே போறான். மூத்தண்ணனுக்கு கொஞ்சம் பக்தி ஜாஸ்தி. அதனால ஊர்ல உள்ள ஃபாதிரியாரை கூப்பிட்டு வந்து அப்பா குணமாகி திரும்ப வர்றதுக்கு ஒரு ஜபம் நடந்துகிட்டு இருக்கு. ரொம்ப ஜோரா நடந்துகிட்டு இருக்கு. புகையை போட்டு ஏத்துறாங்க, புகையும் அதிகமாக ஆகுது. மறுபடியும் ரெண்டாவது ஹார்ட் அட்டாக் வேற தாத்தாக்கு வருது. ஃபாதிரியாரும் ஏசுவின் செயல், ஏசி எல்லாத்தையும் பார்த்துப்பாருன்னு மறுபடியும் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டாப்புல. மூத்த அண்ணனால இதை தாங்கிக்க முடியல. ஏ அப்பா உடம்பு சரியாம இருக்காருப்பா, ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகணுப்பா அப்படிங்கிறாப்புல. எதுவாக இருந்தாலும் ஜெபம் முடிஞ்ச அப்புறம் தான், பூஜை முடிஞ்ச அப்புறம் தான் நீங்கள் கூட்டிகிட்டு போகணுன்னு ஃபாதிரியார் சொல்லிட்டு போங்கடா உங்கள் நீங்களும் உங்கள் பூஜைன்னு சொல்லிட்டு அவரை தள்ளி விட்டு அப்பாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. ஓடு ஹாஸ்பிட்டலுக்கு மறுபடியும் ஓடு, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லன்னு மூத்த அண்ணன் அவரை காப்பாற்றிடுங்கிறார். அவரோட கார்டு நம்பர்லாம் எனக்கு தெரியும். தாத்தா கரெக்டாக பாத்ரூம் போகிறப்ப ஆர்டர் போடுவேன், ஒரு ஓடிபி வரும், குடுகுடுன்னு ஓடி போய் அந்த ஓடிபியை பார்த்து நான் என்ட்ரு பண்ணி ஆர்டர் போட்டுருவேன் அப்படிங்கிறான். இது ஒரு நல்ல ஐடியாவாக இருக்குல்ல. அந்த பக்கம் நம்ம அண்ணனுங்கெல்லாம் ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க, ஹீரோவும் அண்ணியும் வீட்டில் இருப்பாங்க. அப்படியே ஒரு மாதிரியாக உட்காந்துட்டு இருக்காங்க. செலவுக்கு வேற அவங்கள்ட்ட காசு இல்லை. இன்னைக்கு தாத்தாக்கு டிஸ்சார்ஜ் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு கொண்டு வராரு. இன்னைக்கு ஆனால் ஸ்ட்ரெச்சில் வச்சு தள்ளிட்டு வராமல் உட்காந்து போகிற அளவுக்கு குணமாகி வந்துட்டாருன்னா பார்த்துக்குங்களேன். வேலைக்காரங்களாம் நல்லா பார்த்துக்கிறாங்க, மூத்தவரும் நல்லா பார்த்துக்கிறாரு. அப்பாவோட வச்சு ரூமில் இருக்கும், சும்மா தானே இருக்குன்னு எடுத்து கட்டிப்பான். ஆனால் இப்போ அவர் உட்காந்து போகிற அளவுக்கு டெவலப் ஆகி வந்துட்டார் பார்த்தீங்களா. அதனால கழட்டி பாக்கெட்டுக்குள்ளே போட்டுக்கிறான். பேச்சு வேற வருது, மெதுவாக கூட்டிகிட்டு போங்கடா என்னைய அப்படிங்கிறாரு. அவங்களும் மேலே போய் செட்டில் பண்ணிட்டாங்க அப்பாவை. என்னென்ன டேப்லெட்டு எப்பப்போ கொடுக்கணும்னு கரெக்டாக எழுதி அந்த டப்பாவில் போட்டிருக்கு. யார் வந்து கொடுத்தாலும் கரெக்டாக கொடுக்கலான்னு வச்சுக்கோங்களேன். அந்த டேப்லெட்டை தான் எடுத்து இப்போ வேலைக்காரன் அப்பாவுக்கு டேப்லெட்டை கொடுக்குறான். அண்ணன் மகன் பொடியை எப்போ வரான். சித்தப்பா இப்போ தாத்தா வேற குணமாகி வந்துட்டாரு, பேசுகிறாரு போகிறாரு, அந்த பத்தாயிரம் ரூபா மேட்ரை அவர்கிட்ட சொல்லிட மாட்டியே அப்படிங்கிறான். அதெல்லாம் அப்புறம் பார்ப்போம், இடத்த காலி பண்ணு அப்படிங்கிறான். தாத்தா தான் இப்போ குணமாயிட்டார்ல, அதனால செக்கில் ஒரு ஐம்பதாயிரம் எழுதி கையெழுத்து வாங்குறதுக்கு வராரு இளைய அண்ணன். கொஞ்சம் கையெழுத்து போட சிரமப்படுறாரு. ஏன் இவ்வளோ சிரமப்படுறீங்க, பேசாமல் பேங்க்கில் வந்து உங்கள் சார்பாக நான் கையெழுத்து போடலான்னு பேங்க்கில் வந்து ஒரு உரிமை எனக்கு கொடுத்தீங்கன்னா நீங்கள் கஷ்டப்பட அவசியம் இல்லை, எல்லாத்துலேயும் நானே கையெழுத்து போட்டுக்குவேன் அப்படிங்கிறாரு இளைய அண்ணன். அப்பாவுக்கு வரும் பாருங்க கோபம், ரொம்ப அழகா கையெழுத்து போட்டு கொடுப்பாப்புல. என்னால் முடியும், நான் இன்னும் பலவீனம் ஆகலடா அப்படின்னு சொல்லாமல் சொல்லுவார். வேலைக்காரன் வேற ஏற்றி விட்றான், சூப்பர் சூப்பராக போடுறியா கையெழுத்து அப்படிங்கிறான். நீ வெளியே போ அப்படின்னு விரட்டி விட்றாரு. உடனே முறைக்கிறாரு பாருங்க, எப்படா அப்பா இறந்து போவார், சொத்தை ஆட்டே போடலான்னு அப்படின்னு நினச்சிக்கிட்டே போறாரு. கீழே இறங்கி நின்றா பொண்டாட்டி நிற்கிறாங்க. ஒரே அவமானமாக போச்சு தெரியுமா, வெறும் அஞ்சுக்கும் பத்துக்கும் தினைக்கும் அவர்கிட்ட போய் கை நீட்டி நிற்க வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிறார். சரி படிக்கும்போதும் சரி, சரி கல்யாணம் ஆனவரும் சரி, இப்பயுமா அவரே ஆளணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. நம்ம என்ன அடிமைகளா அப்படிங்கிறாரு. வீட்டில் உள்ள சொந்த மகனுங்களுக்கே உள்ள நிலமைனா அப்போ வாழ வந்த மருமகளுக்கு என்ன நிலமைன்னு யோசிச்சு பாருங்க. மாமனாருக்கு பயந்து அழுகையெல்லாம் அடக்கிக்கிட்டு ஒரு மாதிரியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. எப்போதும் போல் நம்ம ஹீரோ சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தண்ணி வேணும்னு கேட்பான். இருக்கன்லே டென்ஷனில் வேற இருந்தாங்களா, பக்கத்தில் தான் இருக்குது தண்ணி, நீயே எடுத்து குடிக்கலாம், எடுத்து குடி அப்படின்ட்டாங்க. ஏன் இப்படி டென்ஷனாக இருக்கீங்க அப்படின்னு உன் கோவப்படல, உன் டென்ஷன் ஆகல, அண்ணி இப்படி சொல்லிட்டாங்கன்னு. என்ன அண்ணின்னு அப்படின்னு கேட்டால், என்னடா இது வாழ்க்கை, அடிமை வாழ்க்கை, அஞ்சுக்கும் பத்துக்கும் மாமனார்கிட்ட போய் கையேந்தி நிற்க வேண்டியதாக இருக்குது. போனவர் திரும்பி வராமல் இருந்தால் நல்லா இருந்திருக்கும்ல அப்படின்னு அண்ணியும் கொழுந்தனாரும் பேசிக்கிறாங்க. இவன் விறுவிறுன்னு அவங்க அப்பா கிட்ட போய் அப்பா நீங்கள் ரொம்ப ஓவராக எங்களை படுத்துறீங்கப்பா, உங்களுக்கு என்ன எல்லா உரிமைகளும் எங்கள்கிட்ட கொடுத்துட்டா நாளை பின்ன உங்களை பார்த்துக்க மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்கன்னு தானே உங்களுக்கு பயம், அதுக்காக தானே எங்கள் எல்லாரையும் கைகளை வச்சுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதெல்லாம் இல்லைப்பா, நீங்கள் செய்யலைனாலும் உங்களை நல்லபடியாக பார்த்துப்போம்ப்பா, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம்ப்பாங்கிறான். பக்கத்தில் வந்து அப்படியே பாசமாக வந்து உட்காருவாங்க. அப்பா எப்போ பார்த்தாலும் என்னை திட்டிக்கிட்டே இருப்பீங்களே, உதவக்காரன் உதவக்காரன் திட்டிக்கிட்டே இருப்பீங்களே, உங்களுக்கு பிடிச்ச ஒரு மகனாக என்னால் மாற முடியலை, உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நான் மாறிடுவேன்ப்பா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நான் உங்களுக்கு ஒரு வேலையோடு வந்து நிற்பேன், என்னை நம்புங்கப்பா அப்படிங்கிறான். இளமை வேற கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டே இருக்குப்பா, நீங்கள் சாவுறப்ப என்னத்தப்பா எடுத்துகிட்டு போக போகிறீங்க அப்படின்னு தாங்க சொல்லுவான். உடனே அவன் கழுத்தை பிடிப்பாரு பாருங்க, அப்பா பிடிச்ச புடியல அப்பா விட்டுருங்கப்பா விட்டுருங்கப்பான்னு கத்துவான். பழைய புடியாக இருந்தால் இரும்பு புடியாக இருக்கும், ஆனால் இப்போ நாற்காலியில் உட்காந்துருக்காருல, அதனால கழுத்தை நழுவி வெளில வந்துடுறான். அவனுக்கு அப்பா மேலே கோவம் வரும், இருந்தாலும் அடக்கிக்கிட்டு போயிடுறான். இவன் எப்பெல்லாம் டென்ஷனாக இருக்கானோ அப்போ அங்கே ஒரு கிணறு இருக்கும், அந்த கிணத்துக்குள்ளே உட்காந்து கோவத்தை தீக்குவான், அதே இடத்துல அழுவான். இந்த வயசுலலாம் அப்பா முன்னாடி அழுதா நல்லாவா இருக்கும்? திடீர்னு பொங்கி எழுறான். சீக்கிரம் போய் ஒரு மெடிக்கல் ஷாப்பில் போய் போய் ஏகப்பட்ட டேப்லெட் வாங்குறான். எல்லாமே சைடு எஃபெக்ட் உள்ள டேப்லெட்டு, பூச்சி மருந்துன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி உள்ள டேப்லெட் இருந்தெல்லாம் கலர் கலராக மாத்திரைங்களை வாங்குவான். ஏன் கலர் கலராக வாங்குறானா, அப்பா சாப்பிட்டுட்டு இருக்கிற ஏற்கனவே மாத்திரைங்கள்லாம் பச்சை கலரு மஞ்சள் கலரு எல்லா கலரும் கலந்து இருக்கும். அதே மாதிரி எடுத்து அந்த டப்பாவில் போட்டு வைக்கிறான். அவங்க பார்க்காத சமயம் யாரும் பார்க்கலங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு அந்த டப்பாவில் எல்லாத்தையும் மாற்றி வைப்பான். மாற்றி வச்சுட்டு திரும்பி பார்த்தா யாரும் இருக்க மாட்டாங்க, சேஃபாக வந்துடுவான். ஆனால் விஷம் தெரியாமல் அது ஸ்லோ பாய்சன் மாதிரி, அது கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடாதான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே உயிர் போகும். அப்படியே அந்த மாத்திரைங்களும் காலியாயிரும். அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த டப்பாவில் போட்டு ஃபுல் பண்ணி வைப்பான். யாரும் பார்க்கலங்கிறத முத தடவை பார்த்து பயந்து பயந்து வந்தானா, ஆனால் இப்போ கொஞ்சம் கெத்தாவே வரான். யாராச்சும் இருக்காங்களான்னு திரும்பி பார்ப்பான் பாருங்க. அந்த முகம் பார்க்குற கண்ணாடியில் அண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கிறத பார்ப்பான். ஆனாலும் கண்டு கண்டுக்காம போயிடுறாங்க அவங்க. ஆனால் அவங்களுக்கும் தாத்தா சாவணும் தானே, சரியாக பார்க்காம கூட இருக்கலாம், இல்லை பெருசாக எதுவும் கண்டுக்காம கூட இருக்கலாம். ஓகே, எப்போதும் அந்த கிணத்துக்கு போய் மீனே இல்லாத குளத்துல தூண்டில போட்டு மீன் பிடிக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான். ஏன்னா வீட்டில் மோஸ்ட்லி மூத்த அண்ணனும் இருக்க மாட்டாங்க, இளைய அண்ணனும் இருக்க மாட்டாங்க. எதுக்காக இருந்தாலும் ஊனை தான் வந்து கூப்பிடுவாங்க. நாமளும் அந்த வீட்டில் இல்லைன்னா நல்லா இருக்குமேன்னு சொல்லி வேணுக்குன்னே போய் அந்த கிணத்துல மீன் பிடிக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த பக்கம் ஏதோ ஆகி போச்சு, உடியாங்க உடியாங்க சத்தம் மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்கு. இவன் எதுவும் கண்டுக்காத மாதிரி ஆடி அசைஞ்சி ஸ்லோவாக நடந்து போயிட்டு இருக்கான். எவ்வளோக்கு எவ்வளவு அவன் டிலே பண்ணுறானோ அவ்வளோது அவ்வளோது அவனுக்கு நல்லது. ஜாலியாக சிரிச்சாப்புல போயிட்டே இருக்கான். பார்த்தா பெரியவர் இறந்துட்டாரு. இறுதி சடங்கு நடந்துக்கிட்டு இருக்கு. ஊரே அவர் முன்னாடி உட்காந்து சோகமாக உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. மூத்தவன் இருக்கான், இளையவன் இருக்கான், ஆனால் சின்ன பையனை மட்டும் காணுமே அப்படின்னு அங்கே உள்ளவங்கலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ணி வந்து நீங்கள் வெளியே வந்து உட்காருங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் அங்கே கொரோனா டைம் போல அப்போ. ஆனால் நம்ம ஹீரோவுக்கு முகம் ஃபுல்லாக சிரிப்பு தாங்க இருக்குது. அவனுக்கு கொஞ்சம் கூட அழுவே வரல.
அவன் சிரிக்கிறத பார்த்துட்டு அண்ணி ஒரு ஐடியா கொடுக்குறாங்க, மாஸ்கை போட்டுட்டு வெளியே வா, ஏன்னா நீ மாஸ்க்கை போட்டீங்கன்னா யாருக்கும் சிரிக்கிறது தெரியாதுல்ல. அந்த பக்கம் மூத்தவரும் சரக்கை போட்டு சலம்பல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்ன சலம்பல் பண்றாருன்னா, அப்பா என்கிட்ட முன்னாடி சொல்லியிருக்காரு, நான் செத்த அப்புறம் ஊர்வலம் போறப்ப வெடி போட்டு பிரம்மாண்டமா கொண்டாடணும்னு. மூத்த அண்ணன் வெடி போடணும்னு அடம் பிடிக்கிறாரு. ஆனா ஃபாதரியாரும் வெடி போடக்கூடாதுன்னு சொல்றாரு. வெடி போடுறது இந்து கலாச்சாரம், கிறிஸ்டின்ல அப்படி எதுவும் பண்ண மாட்டாங்க, அமைதியா போவாங்க. சொல்ல சொல்ல கேட்காம வெடியை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபாதரியாரே அவங்க கொஞ்சம் கெஞ்சி கூத்தாடி கூட்டிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா போன வாட்டியே கொஞ்சம் பிரச்சனையாயிட்டு மூத்தவர் வேற அவரை மதிக்கிறதே கிடையாது. இப்போ வேற அவர் வேற பேண்டு வெடியை எல்லாத்தையும் போட்டு விட்டு ஊர்வலமே கொஞ்சம் பிரம்மாண்டமாக நடக்குது. நல்லபடியா இறுதி சடங்கு நடந்து முடிச்சிருச்சு. அவரையும் அடக்கம் பண்ணிட்டாங்க. அடக்கம் பண்ணுறதெல்லாம் அவங்க காட்டலை. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ காலைல எழுந்துச்சி ஜாக்கிங் போயிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த வீட்டையும் அந்த ஊர் எல்லாத்தையும் நிலத்தையும் பார்த்துட்டு இருக்காரு. அதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சொல்ல சொல்ல மீறி வெடி வெடிச்சாங்க பார்த்தீங்களா. இதில் ஃபாதிரியார் கொஞ்சம் கோபமாயிட்டாரு. ஏதோ ஒரு சடங்கு செய்யணுமா, அதுக்கு ஃபாதிரியார் வருவாரோ வரமாட்டாரோங்கிற டவுட்டில் இருக்காங்க. அதனால தான் மூத்தவரே கொண்டு போய் ஃபாதிரியார் முன்னாடி நிப்பாட்டுறாப்புல. ஃபாதிரியாரும் நான்லாம் அதெல்லாம் ஒன்றும் பெருசாக நினைக்கல, எல்லாத்தையும் மன்னிச்சிடுற, ஆனால் இந்த ட்ரம்ஸை அடித்து வெடி வெடிச்செல்லாம் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. ஃபாதிரியார் பேசிக்கிட்டு இருக்கும் போதே மூத்தவர் டக்குன்னு எழுந்துச்சு கிளம்பி வெளில போயிட்டாரு. இங்கேயே கொஞ்சம் அவமானமாக இருக்குது, வரலாமா வேணாமாங்கிறாரு. அவரும் எனக்காக கொஞ்சம் வாங்குறேன் அப்படிங்கிறாரு. ஏதோ ஃபாதிரியாரும் சரி அவருக்காண்டி ஒத்துக்கிட்டாரு புள்ள. அப்புறம் கொழுந்தரும் நம்ம அண்ணியும் பேசிக்கிறாங்க. சரி அப்பா போயாச்சு, இதுக்கப்புறம் ஆளுக்காளு சொத்தை பிரிச்சுக்கிட்டு அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கலாமே அப்படிங்கிறாங்க. ஆனால் சொத்தை பிரிக்கிறதுல மூத்தவர் ஒத்துக்க மாட்டாரே அப்படிங்கிறாங்க அண்ணி. உடனே வந்து அவர் வந்து நம்ம வழிக்கு வரலன்னா நம்ம அவர் வழிக்கு போவோம் அப்படிங்கிறான். என்னடா பண்ண போறான்னு பார்த்தா டாக்டரை வர சொல்லியாச்சு சொத்தை பிரிக்கிறதுக்காண்டி. சரக்கு அடிச்சுட்டே பேசலான்னு சரக்கு ரெடியாக வச்சிருக்காங்க. ஏன்னா சரக்கு தானே அவர் வழி, சரக்கு ஊற்றி கொடுத்து சரி பண்ணலாமேன்னு ஹீரோ யோசிக்கிறான். பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே என்ன அவசரம் அதுக்குள்ளேயும் சொத்தை பிரிக்கிறதுக்கு, அதெல்லாம் ஒன்று வேணாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு வேண்டாம் விருப்பத்தோட பேசுகிறாரு. ஆனால் அது மற்றவங்களுக்கு உடன்பாடு இல்லை. இளையவரும் பேசுகிறாப்புல, எனக்கு எல்லா காசும் சரியாக போயிட்டு எனக்கு ஏதாச்சும் பிரித்து கொடுத்தாதான் ஏன் வேலையை பண்ண முடியும் அப்படிங்கிறாரு. அப்போ டாக்டரும் ஒரு வழி சொல்கிறாரு. இப்போ வரைக்கும் எஸ்டேட்டை பார்த்துக்கிறது இளையனா, அதனால அவருக்கு எஸ்டேட்டை பிரித்து கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் கடை, கடையை சுற்றி உள்ள இடம் அதெல்லாம் நம்ம மூத்தவருக்கு கொடுத்துருவோம். ஏன்னா அவர் கடையை ஆல்ரெடி பார்த்துக்கிட்டு இருக்காரு, அதனால அவருக்கே கடையை கொடுத்துருவோம். இளைய பையனாக இருக்கிற நீனு இந்த வீடு இந்த வீடு உள்ள சுற்றி ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையும் நீ எடுத்துக்க அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ப்ராப்பர்ட்டிலாம் இருக்குல்ல, அதை நம்ம கொஞ்சம் நிறந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் தாத்தா பேரில் கொஞ்சம் பிக்சட் டெபாசிட் இருக்கு போல, அதை எடுத்து எவனோ பாபின்னு ஒருத்தவன் அவனுக்கு கொடுக்கணும் போல. ஏன்னா ஏன்னா பெரியவரை முடியாத கட்டத்தில் பார்த்துக்கிட்டது நல்ல விதமாக ஹெல்ப் பண்ணது அவன் தானா, அவருக்கு கொடுக்கணும்னு சொல்லி வச்சிருப்பாரு புள்ள. ஆனால் சின்ன அமௌண்ட்டு தான், அதை நான் கொடுத்துட்றேன்னு சொல்கிறாப்புல. ஆக மொத்தம் சரின்னு எல்லாரும் ஒத்து வராங்க. ஆனால் மூத்தவர் என்ன அவசரம் அதுக்குள்ளேயும் அப்படிங்கிறாப்புல. மறுபடியும் ஊரில் வேற ஒரு மாதிரியா பேசிக்கிட்டு இருக்காங்களாம். சொத்துக்கு ஆசைப்பட்டு அப்பாவை நம்மளே கொன்னுட்டோன்னு பேசிக்கிறாங்களாம். இப்போ சொத்தை பிரிச்சுக்கிட்டா அவங்க சொன்னதெல்லாம் உண்மையாயிருன்னு சொத்தை பற்றி யாரும் பேசக்கூடாதுங்கிறாப்புல. உடனே நம்ம டாக்டரும் சொத்தை இப்படி தான் பிரிக்கணும், ஆனால் நீங்கள் சொத்து எப்போ வேணாலும் பிரிச்சுக்கிங்க, ஆனால் சொத்து நான் சொல்கிறபடி தான் பிரிக்கணும் அப்படிங்கிறாப்புல. அப்படின்னு எல்லாட்டையும் கேட்குறாரு டாக்டரு. அங்கே உள்ளவங்களும் எல்லாரும் சம்மந்தம் அப்படிங்கிறாங்க. அப்புறம் என்ன, எல்லாரும் வாங்க சரக்கு அடிக்கலான்னு சரக்கு அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நான் சொன்னல ஒரு பூஜை, அது அடுத்த நாள் நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கேயும் ஃபாதிரியாரு குத்தி காட்டுறாரு. நம்ம கலாச்சாரத்துக்கு எதிராக சில பேர் செயல்படுறாங்கன்னு ஃபாதிரியார் சொல்லுவார். இதை பொறுக்காம மூத்தவர் அங்கேருந்து கிளம்பி போயிடுவார். போனவர் சும்மா போல சரக்கை போட்டு வந்து மறுபடியும் சலம்பல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஃபாதிரியாரே பசங்க தான் அப்பாவை ஏதாச்சும் பண்ணியிருப்பாங்கன்னு களைப்பு விடுறாரு ஏதோ. இதெல்லாம் கேட்ட நம்ம பெரிய அண்ணன் காண்டாயி, என்னடா உங்களுக்கு நாங்கள் தான் எங்கள் அப்பாவை கொண்டுட்டோன்னு நினைக்கிறீங்களா, அதனால பிரேத பரிசோதனை பண்ணாமல் விட்டுருப்பாங்க போல. அதாவது உடல் கூறு ஆராய்வு, அது ஏதாச்சும் ஒரு பாடி வந்தால் அது எல்லாமே பண்ணி அனுப்புவாங்க. இவங்க எதுவுமே பண்ணாமல் அடக்கம் பண்ணியிருப்பாங்க. அதனால அங்கே உள்ளவங்களாம் இவங்க தான் கொலை பண்ணியிருப்பாங்கன்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம மூத்த அண்ணன் இப்பயும் ஒன்றும் குறைச்சல இல்லை, வேணா அந்த பாடியை எடுத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாருங்கடா அப்படின்னு போதையில் உளறிட்டு இருக்காரு. உடனே இளையாண்ணா அவரை உள்ளார கூட்டிட்டு வந்து ஏன் போதையில் இப்படி உளர்ற இப்படி பேசுகிற அப்படின்னு உட்கார வச்சிருக்காரு. இல்லை இல்லை ஊரில் எல்லாரும் தப்பு தப்பாக பேசுகிறாங்க, எனக்கு வெறும் அசிங்கமாக இருக்குது, அதனால போஸ்ட்மார்ட்டம் பண்ணியே ஆகும்னு பிடிவாதத்தில் இருக்காரு அண்ணன். நம்ம ஹீரோ என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் அந்த மீனே இல்லாத கிணத்துல மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கான். பெருசாக ஏதோ ஒரு மீன் மாட்டின மாதிரி இருக்கும், பிடிச்சி இழு இழுன்னு இழுப்பான். ஆனால் மீன் வராது, அவங்க அப்பாவோட தலை தான் வரும். அரண்டு போய் எந்திரிப்பான். அப்புறம் பார்த்தா அது எல்லாமே கனவு. ஆக்சுவலாக சொல்ல போனால் அந்த மாத்திரை டப்பா மருந்து எல்லாத்தையும் இந்த கிணத்துக்குள்ளே தான் ஒளிய வச்சிருப்பான். இப்போ பிரச்சனை பெருசாகிட்டு இருக்கு இல்லையா, மேட்ரு வெளில வந்துட்டா நம்ம மாட்டிப்பேன்னு பயத்தில் அதை எடுக்க பயம்தான் ஒரு குற்றவாளியை இதே மாதிரி வெளியே வர வைக்கும்.
போகிறான்.
பயம்தான் இந்த மாதிரி குற்றவாளிகளை உண்மையை வெளியே கொண்டு வரும். இப்போ அந்த பயம்தான் உன்னை கல்லுக்குள்ளே ஒளிய வச்சிருந்த அந்த மாத்திரை எல்லாத்தையும் எடுத்து கொளுத்தி அதே கணத்துக்குள்ளே எ கொளுத்தி அப்படியே போடுறான். அந்த எரிஞ்ச சாம்பல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சாம்பல்லாம் எடுத்து தண்ணிக்குள்ளே போடுறதா தான் பிளானு. ஆனால் அவன் நினச்சது ஒன்று, அங்கே நடந்தது ஒன்று. அப்படியே பக்கத்தில் உள்ள செடி கொடி எல்லாத்துலேயும் பற்றி நெருப்பு பயங்கரமாக எரிய ஆரம்பிச்சிடும். அவனும் இந்த ராத்திரி ஃபுல்லாக மெனக்கட்டு அந்த நெருப்பை எப்படியோ அமைச்சிருப்பான் புள்ள. காலைல எந்திரிச்சு பார்த்தா மூத்தவர் கிணத்துல நிற்கிறாரு. ஏன்னா அரைகுறையாக எரிஞ்சு கருகி போய் கிடக்கும். என்ன இங்கே மட்டும் இடி இடிச்சுதா என்ன, ராத்திரி ஆனால் மழையோ இடியோ எதுவுமே இல்லையே அப்படின்னு அவருக்கு ஒரு சந்தேகம். எவனோ அரைகுறையா ஏதோ சொல்லியிருப்பான் புள்ள. தம்பிக்கிட்ட உட்காந்து பேசுகிறாரு. அட தம்பி ஒன்றும் இல்லைடா, இந்த ராத்திரி அந்த கிணத்துக்கிட்ட போய் ஏதோ சிகரெட்டு கிரெட்டு ஏதோ அடிச்சியா என்ன அப்படிங்கிறாரு. கிணத்து பக்கமா? சேச்சே கிணத்து பக்கம்லாம் நான் போனதே இல்லைண்ணா, நான் சிகரெட் அடிக்க நான் கால்வா பக்கம்லாம் போவேன் அப்படிங்கிறாரு. சரி சரி அப்படியாடா, இல்லைடா தீ பிடிச்ச மாதிரி இருந்துச்சு அதனால தான் நான் உன்கிட்ட கேட்டேன் அப்படிங்கிறாரு. அப்புறம் உன் ஃப்ரெண்டு ஒருத்தவன் தோட்டா சீன்ல இருக்கான்லடா, நம்ம பக்கத்து தோட்டக்காரன், அவன் தாண்டா ஊர் முழுக்க அந்த பொருளையை கிளப்பிக்கிட்டு இருக்கான். என்னமோ செத்து போன அவங்க அப்பா மாதிரி அவன் என்னமோ ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கான். என்ன பிரச்சனைன்னு நம்ம ஹீரோ அண்ணன்ட்ட கேட்குறப்ப, அன்னைக்கு கடைசி அப்பாவுக்கு உடம்பு சரியாதாம போகிறப்ப வீட்டில் உள்ளவங்கெல்லாம் கத்தும்போது அங்கே பக்கத்தில் உள்ள தோட்டக்காரனே சீக்கிரம் வந்துட்டானா, நீ ஆனால் ஆடி அசைஞ்சு வந்துக்கிட்டு இருக்கியான். அதை பார்த்துப்புட்டு தான் அவன் ஊர் பக்கம் பொருளியை கிளப்பிட்டு இருக்கான். தெரியுதா பொருளி இப்போ எப்படி போயிட்டு இருக்குன்னு அப்படின்னு சொன்னோடனேயே பொருளி நம்ம பண்ண தப்புனால தான் பொருளி இப்படி பரவுதுன்னு ஹீரோ புரிஞ்சுக்கிட்டான். இதெல்லாம் இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது, அந்த பயல்கிட்ட நானே வந்து பேசுகிறேன் வா அப்படின்னு அண்ணனையும் கூட்டிகிட்டு போவார். போகிறப்ப அந்த ஏர்கன் இருக்குல்ல அதையும் எடுத்து வைப்பான் சேஃப்டிக்காண்டி. உடனே அண்ணன் வந்து சேஃப்டிக்கு தான் நான் இருக்கேனடா அப்படிங்குவார். இல்லைண்ணா எதுக்கும் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு எடுத்துகிட்டு போவான். அதையும் போனதும் அந்த பையனோட கழுத்தை பிடிக்கிறாப்புல, எங்கள் அப்பனை பற்றி என்னை பற்றி என்னடா பொருளி பேசுகிற அப்படின்னு ஆரம்பிக்கிறான். போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறான், தள்ளி விட்றான். மூத்தவர் தான் போய் தடுத்து நிறுத்துறாரு. என்னடா சொன்ன, நான் எங்கள் அப்பா சாவு கிடக்கும் போது நான் ஆடிய செஞ்சு வந்தேனா, நீ பாத்தியா நீ பாத்தியான்னு கேட்குறான். அவரு அம்மா உண்மை தானே, அந்த மீனே இல்லாத கிணத்துல மீன் பிடிச்சதானே உட்காந்து அப்படிங்கிறாரு. ஆமாடா அப்படி நான் அப்படி செஞ்சா உனக்கு என்னடா வந்துச்சுன்னு பின்னாடியே துரத்திக்கிட்டு போறாரு. போய் சொல்ற கழுத்தை பொருளி பேசுற கழுத்தை அப்படின்னு சகதியில் அடிச்சு விரட்டி விடுறாரு. மூத்தவர் அப்படியே பக்கத்துல வருவாரு. கூட படிச்ச பையனே எப்படி இருக்கான் பாருண்ணா அப்படின்னு அண்ணன்ட்ட ஹீரோ சொல்லிக்கிட்டு இருப்பாரு. வானா போவோம் அப்படிங்குவாரு. ஆனா மூத்தவர் போகாம அப்படியே ஹீரோவை முறைச்சு பார்த்துக்கிட்டே இருப்பாரு. என்னண்ணா அப்படி பாக்குற? சரி ஆமா நீ ஏன் அந்த கிணத்துக்கு போன? இல்லைண்ணே பக்கத்துல கொஞ்சம் தூண்டில் கிடந்ததுண்ணே, அந்த தூண்டில எடுத்து போட்டு பார்ப்போமேனே சும்மா போட்டு பார்த்தேனே அப்படிங்கிறான். அதை பார்த்துப்புட்டு அவன் என்னென்னமோ பேசுறான் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லும்போது, ஏன்டா வீட்டில் உன்ட்ட என்ன கேட்டேன், சிகரெட் அடிக்க கிணத்து பக்கம் போவியான்னு கேட்டேன், அதுக்கு நீ என்ன சொன்ன? அங்கெல்லாம் நான் போகவே மாட்டேனா, கால்வா பக்கம் தான் போவேன்ட. ஆனா இப்ப மாத்தி பேசுற, ஏன்டா போய் சொன்ன? அண்ணனுக்கு சந்தேகம் இப்ப பயங்கரமா தோணுது. என்னென்ன எவனோ சொல்றதை கேட்டுட்டு என்ன சந்தேகப்படுறியா, தம்பியே சந்தேகப்படுறியா? அப்படியே ஒரு புடி பிடிப்பாரு. ஏன்டா ஊர்ல சொல்றதெல்லாம் உண்மைதானே, எல்லாத்தையும் நீ தானே பண்ண அப்படிங்குவாரு. அப்ப நான் நீ தானே கொன்ன, என்னடா பண்ண என்னடா பண்ணன்னு கேட்கும்போது அவன் ஒரு ஏர்கன் வச்சிருந்தான் பார்த்தீங்களா, அதை அப்படியே கழுத்து பக்கம் கொண்டு போய் டப்புன்னு ஒரு சுடு. பக்கத்துல இருந்து அப்படியே சுட்டா சுலபமா புல்லட்டு உள்ளார இறங்கும். இன்னொரு தோட்டா உள்ள போட்டு பின்னாடி பக்கத்துல இருந்து கழுத்துலேயே ஒரு சுடு. கழுத்து தான் இருக்கிறதுலே சாஃப்டான பகுதி, அதனால புல்லட்டு சுலபமா போய் உள்ளார நுழையும். கிணத்து வெடி வெடிக்கிறதுக்காண்டி வச்சிருந்தாங்களே அந்த ஃப்ரெண்டு பையன் வச்சிருந்தால கிணத்து தோண்டி வெடிக்கிறதுக்காண்டி அந்த வெடியை எடுத்துட்டு வந்து அந்த வெடியை கொளுத்தி அண்ணன் உசுருக்கு போராடிட்டு இருக்கும் போதே அந்த வெடியை தூக்கி அண்ணன் மேலே போறான். ஒரு கொலையை மறைக்கிறதுக்காண்டி இன்னொரு கொலை கொலை பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தா அந்த உன்னோட கிளாஸ்மேட்டு தோட்டத்து சீனிவாசனா அவன் வந்து என் அண்ணனை கொன்னுட்டான் அப்படின்னு எல்லாட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கான். என் கண்ணு முன்னாடியே கொலை பண்ணிட்டான் அப்படின்னு ஃபாதரியார்லேருந்து ஊர் தலைவர் வரையும் எல்லாரையும் கூட்டு வச்சு சொல்லிக்கிட்டு இருக்கான். அவன் அங்கேருந்து ஓடி போனவன் திரும்ப வரவே இல்லையா, எங்கேயோ ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கானா, எங்க இவன் எங்கேயோ பண்ணிடுவானுங்கிறதுக்காண்டி அவன் எங்கேயோ ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் ஊரில் உள்ள மக்கள் ஊரில் உள்ளவங்கெல்லாம் அவன் தான் கொலைக்காரன்னு நினைக்கிறாங்க. டாக்டர் கூட வந்து துக்கம் விசாரிச்சுட்டு போயிட்டாரு. ஆனால் அன்னைக்கு உன் மேலே தான் ஒரு சந்தேகம். சொத்துக்காக அப்பனை கொன்னவன் சொத்துக்காக மூத்த அண்ணனை கொண்டு இருந்தா ராத்திரி தூங்கும்போது கூட மூத்த அண்ணன் இறந்துட்டாரு, மூத்த அண்ணனை மகனை கூட பக்கத்தில் படுக்க வச்சுக்கிறான். இளையவர் வர ஆறுதலாக ஒரு நாலு வார்த்தை வந்து பேசிட்டு போவார். என்ன ஊரில் எல்லாரும் என்னைய சந்தேகப்படுறாங்க, நீ என்ன சந்தேகப்படுறியானே அப்படிங்குவான். டே அப்படிலாம் ஒன்றும் இல்லைடா, நான் உன்கிட்ட என்ன கேட்டேனே, நான் என்ன உன்னை சந்தேகப்படுறேன்னு சொன்னேனே, அப்படிலாம் ஒன்றும் இல்லைடா வாடா. அதே சமயம் ராத்திரி நேரம் இளையவனுக்கு சி இளைய அண்ணனுக்கு போன் வருது. பிரேத பரிசோதனை மூத்த அண்ணனை பண்ணியிருப்பாங்க போல, அதில் நிறைய சந்தேகப்படுற விதமாக நிறைய எவிடன்ஸு வந்திருக்கு அப்படிங்கிறாப்புல. நாளைக்கு வந்து உங்களை போலீஸ் வந்து விசாரிக்கும், மேபி நீங்கள் கூட போலீஸ் ஸ்டேஷன் வர மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு ஃபோனை வைக்கிறாங்க. போலீஸ் எதுவும் கூப்பிட்டா போங்கன்னு அப்படின்னு யாரும் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஆனால் யாருன்னு தெரில. வந்து நம்ம ஹீரோட்ட கேட்டால் ஆமாம் நீன்ட்டான். என்ன பண்ணுறது, கண்டுபிடிச்சிட்டான், என் கழுத்தையே பிடிக்க ஆரம்பிச்சிட்டான், வேறு வழி தெரியாமல் அவரையும் கொன்னுட்டேன் அப்படிங்கிறான். என்ன எப்படியாச்சும் காப்பாற்றுங்க, அப்பாவை போடும்போது நீனும் இருந்ததானே பார்த்ததானே அப்படிங்கிறாரு. அப்போ தான் நிலைமை கை மீறி போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு புருஷன்கிட்ட போய் இவங்க எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இதே மாதிரி இந்த ஏர்கன் தோட்டா மூத்த அண்ணன் கழுத்துலேருந்து எடுத்திருக்காங்கிறது இன்ஃபர்மேஷன் வருது. இந்த விஷயத்த மூத்த அண்ணன் அவன் பையன் இருக்கான் பார்த்தீங்களா, இதை அவனும் தெரிஞ்சுக்கிறான். ஏர்கன் தோட்டா அப்படின்னு சொன்னதுமே உனக்கு ஞாபகம் வர்றதுலாம் அவன்கிட்ட இருந்த அந்த ஏர்கன் தோட்டா தான். இப்போ ஆன்லைனில் போட்டு வாங்கின தோட்டா தான் அப்பாவோட உயிரை தொலைச்சிருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணுறான். மரத்தில் ஒரு நாள் சுட்டான் பார்த்தீங்களா, பால் மாதிரி வடிஞ்சுது, அந்த புல்லட்டை எடுக்கிறான். அடுத்த நாள் காலையில் நியூஸ் வருது. காலையில் அந்த நியூஸ்லேயே சந்தேகத்துக்கு ஏற்றமான மரணம் அப்படின்னு ஒரு உடம்புலேருந்து துப்பாக்கி புல்லட்டுகள் கண்டெடுக்கப்பட்டதுன்னு நியூஸில் வருது. அதை படித்ததுமே புரிஞ்சுக்கிறான் நிலைமை கையை விட்டு போயிருச்சுன்னு. தட்டி கேட்ட வந்த சின்னவர் சின்னவர் அந்த வேலை பார்க்குற எல்லாரும் எல்லாரும் அங்கே நின்று பேசிக்கிட்டு இருப்பாங்க. சின்னவர் கேட்டால், அட ஆமாங்க நான் தாங்க பண்ணேன். அப்பனை போடும்போது அந்த மாத்திரையெல்லாம் மாற்றி வைக்கும்போது உன் பொண்டாட்டியை நான் மாத்திரையை மாற்றி வைக்கிறத பார்த்துட்டா. என்னை யாராச்சும் போட்டு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் மட்டும் பண்ணல, இங்கே உள்ளவங்க எல்லாரும் சேர்ந்து தான் பண்ணேன்னு அப்படியே மாற்றி விட்ருவேன் அப்படின்னு எல்லாரையும் மிரட்டுறான். உன்னை இளையவர் வந்து, டேய் என்ன வேணாலும் நடக்கணும்டா, உன்னைய மாதிரி அப்பாவுக்கு ஒன்று, என் அண்ணனுக்கு ஒன்று, உன்னைய மாதிரி ஒரு துரோகிக்கு நான் துணை போக மாட்டேன்டா அப்படின்னு சொல்கிறாரு. போலீஸ் வரட்டும், எல்லாத்தையும் நாங்கள் சொல்ல தாண்டா போகிறோன்னு தம்பிக்காரன்ட்டே சொல்கிறாரு. கூட அண்ணியும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. அங்கே வேலை பார்க்குறவங்க வேலைக்காரனும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. இதுக்கப்புறமும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு எல்லாம் கை மீறி போயிருச்சுன்னு ஒரு தற்கொலை லெட்டரை அந்த வாட்ஸ்அப்லேயே டைப்பிங் பண்ணிட்டு ஸ்டேட்டஸாக வைக்கிறேன். நான் கொலைகாரனாக மாறினதுக்கு என்னை சுற்றி உள்ள ஒரு சுச்சுவேஷனை எங்கள் அப்பா எல்லாமே சேர்ந்து தான் என்னை ஒரு கொலைகாரனாக மாற்றுனுச்சு அப்படின்னு அந்த லெட்டரில் எழுதுறான். இந்த சமூகத்தை குறை சொல்லிட்டு லெட்டர் ஒன்று எழுதிட்டு வெளில எட்டி பார்க்குறான். போலீஸ் வண்டி வந்துக்கிட்டு இருக்கு. தொப்புன்னு ஒரு துப்பாக்கி சவுண்டு கேட்குது. ரூம்பு வழியாக உள்ளார போனால் கதவை சாத்திக்கிட்டான், துப்பாக்கி வழியாக சுட்டுக்கிட்டான். வெளில இருந்து ரத்தமாக வருது. எவ்வளோ நாள் தான் தப்பு பண்ண அவங்க ஓடி ஒழிய முடியும் சொல்லுங்கள்? ஒரு நாள் அவங்க பயமே அவங்கள காட்டி கொடுக்குங்கிறதுக்காண்டி இந்த படம் ஒன்று நம்மளுக்கு ஒரு உதாரணம். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல படத்தில் உங்களை சந்திக்கிறேன்.